இது வரைக்கும் சாமி கும்பிட்றதுக்குன்னு கோயிலுக்கு வந்ததில்ல. எந்த சாமி எந்த பக்கம் இருக்குன்னே தெரிலடா.
கவலைப்படாத, இந்த சாமியிட்ட கேட்டுருவோம். ஏன் சாமி?
என்னடா எலக்ட்ரிஷியன் முருகன் தானே?
முருகன் எங்க இருக்காரு?
சந்தேகப்பட்டு சம்சாரத்தை கொன்னுட்டு கோர்ட்டும் கேசுமா அலைஞ்சு இருக்கான். நோக்கு தெரியாதோ?
நாங்க கேட்டது காட் முருகன சாமி.
காட் முருகனா? நேரா போய் இடது பக்கம் திரும்புங்க.
நல்ல சாமி.
Thank you சாமி.
சாமி அர்ச்சனை பண்ணணும்.
பேர் சொல்லுங்க.
ஜிங்கா.
ஜிங்காவா?
சியா மாதிரி ஜிங்கா.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியாது சாமி.
சுத்தம்.
சுப்பிரமணியேஸ்வர சுவாமி பாதாரவிந்தயோः அஷ்டோத்திர பூஜாஞ்சத்ய கரிஷ்யே. ஓம் ஸ்ரீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீதாச்சோபமானம் மஹீயதே தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
என்ன இவர் தீபத்தை கண்ணில் ஊத்திக்காம ஓடுறார்?
அவன் லவ் பண்ற பொண்ணு வந்திருக்கு.
சாமியை விட காதல் முக்கியமா போச்சு.
முருகசாமி லவ் பண்ணவர் தானே?
பகவானே.
சௌந்தர்யா, ஒரு நிமிஷம். நான் என்னோட லவ் சொல்லிட்டேன். உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. ஏதாச்சும் சொல்லிட்டு போங்களேன். சாரிங்க.
பரவாயில்லப்பா.
சார், நீங்க தமிழ்வாதியார் பழனி சார் தானே?
ஆமா
சார், நான் உங்ககிட்ட எட்டாம் கிளாஸ் படித்தேன் சார்.
அப்படியா?
சார், இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது சார்.
என்ன?
சரோஜா டீச்சருக்கு தர சொல்லி என்கிட்ட தானே லவ் லெட்டர் தருவீங்க.
ஏய், பார்த்து பேசுறான்.
சார் சார் எங்க வேணா அடிங்க சார், என் தலையில மட்டும் கொட்டாதீங்க.
ஏண்டா?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
சரி.
அந்த பொண்ணுக்கு ஒரு பழக்கம்.
என்ன?
அந்த பொண்ணுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க தலையில செல்லமா கொட்டுவா.
அப்படியா?
அந்த பொண்ணுக்கு என்னையும் பிடிச்சு போய் என் தலையிலையும் கொட்டணும்னு ஆசையா இருக்கு சார்.
யாரு? அந்த பொண்ணு தானா?
ஆமா சார்.
பொண்ணு அழகா தாண்டா இருக்கு. தம்பி நில்லு. என் காதலுக்கு நீ லெட்டர் கொண்டு போனே இல்ல, உன் காதலுக்கு நான் கொண்டு போய் கொடுக்குறேன். எழுதி கொடு.
சார் அதெல்லாம் வேண்டாம் சார்.
இதுக்கு ஏன் இவ்வளவு வைக்கப்படுறான்?
என்னடா ஒர்க் அவுட் ஆச்சா?
இவ போன இடத்துக்கு நான் போயிருந்தேன்னு வச்சுக்கேன், இந்நேரம் பிக்கப் பண்ணி செட்டப் பண்ணி பேக்கப்பே பண்ணிருப்பேன். இவன் என்னடானா வாம போய் பண்ணிட்டு இருக்கான்.
டேய் பார்த்தது போதும், வாடா வா.
இந்தாம்மா கோயில் பிரசாதம்.
தம்பி, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே. அன்னன்னைக்கு சந்தோஷமா இருந்தா போறோம்னு நினைக்கிறீங்க. நாளைய பத்தி யோசிக்கவே மாட்டேன்றீங்க. இனிமேலாவது உங்க எதிர்காலத்தை பத்தி நல்லா யோசிங்க. வேலைக்கு போங்க, பணம் சம்பாதிங்க. நம்ம கையில நாலு காசு வேணும்பா. எல்லா சமயத்திலையும் ரமணா தம்பி மாதிரி ஒருத்தரும் உதவ மாட்டாங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் தம்பி இருக்கணும்.
ஆமாம்மா, இப்பதான் பணத்தோட அருமை புரிஞ்சிருக்கு. இனிமே வெட்டித்தனமா சுத்த மாட்டோம். தைரியமா இருங்க.
அம்மா, நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வந்துடுறேன்.
இருமா, நான் போயிட்டு வரேன்.
டேய் சீக்கிரமா கூட்டு வா.
இந்தாங்கம்மா, மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா கொடுங்க. பத்து நாள் கழிச்சு வந்து செக்அப் பண்ணிக்கோங்க.
சரிங்கம்மா.
வரேன்.
ஏங்க உங்க பேருங்க?
மல்லிகா.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம், நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும்.
உங்க சிரிப்பு நல்லா இருக்குங்க.